மனம் தேடும் ஆலயம், கோயில்களை தேடி ஓர் ஆன்மீக பயணம். நாம் வாழும் இந்த யுகம் கலியுகம் என்று ஆன்மீக பெரியவர்கள் சொல்ல நாம் கேள்விப்பட்டிருப்போம். கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம் என இதற்கு முன்னிருந்த யுகங்கள் குறித்தும் அதில் நடந்த நிகழ்வுகளையும் நாம் படித்திருக்கலாம். எது எப்படியோ இந்த கலிகாலத்தில் தெய்வமே உற்ற துணை. கலியூழி கேடுகளை போக்க அறநெறியில் வாழ தெய்வத்தை பற்றிக் கொள்ள வேண்டியது அவசியம். தர்மநெறியை வலியுறுத்தும் ஆன்மீக பாதையில் சென்றால்தான் வாழ்க்கை சிறக்கும், மன அமைதி கிடைக்கும். இந்த கால சூழ்நிலையில் எத்தனையோ செல்வங்கள் இருந்தாலும் மனிதர்கள் நலமாக ஆரோக்கியமாக வாழ மன அமைதி மிகவும் தேவை. அது ஆன்மீகத்தில், பக்தியில், ஆலய வழிபாட்டில் தான் கிடைக்கும் என கண்ணை மூடிக்கொண்டு சொல்லலாம். அதுவே இறைவனை உணர்ந்த மகான்களின் வாக்கும் மெய்யான அனுபவமும் கூட. எத்தனையோ தெய்வங்கள் இருந்தாலும் பெயரை சொன்னதும் உருக வைக்கும் நாமம் என்றால் முருகநாமம் என்று முருகனடியார்களும் முருகபக்தர்களும் சொல்வார்கள். கந்தக் கடவுள் நம் சொந்த கடவுள். முருக வழிபாடு மிகவும் பழமையானது. இது இன்றோ நேற்றோ தோன்றியது அல்ல, பல நூற்றாண்டுகளுக்கும் முன்னதாகவே தோன்றியது. முருகன் என்று சொன்னதும் ஆறுபடை வீடுகள்தான் உடனே நம் நினைவிற்கு வரும். தமிழ் புலவர் நக்கீரர் தியானம் செய்து தவமிருந்து முருகப்பெருமானை நேரில் தரிசித்து அதன் பயனாக திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், திருஆவினன்குடி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை என அறுபடை வீடுகளை அடையாளம் காட்டினார். அதனால் தான் இன்றைக்கும் லட்சக்கணக்கான பக்தர்கள் அறுபடை வீடுகளில் தவறாது தரிசனம் செய்து வருகின்றார்கள். அத்தலம் ஒவ்வொன்றும் பக்தர்களுக்கு ஒவ்வொரு விதமான பலனை அளிக்கிறது, அற்புதத்தை நடத்தி காட்டுகிறது. அறுபடை வீடு இல்லாத இன்னும் பிரசித்தி பெற்ற புராதனமான எத்தனையோ முருகன் கோயில்களும் இருக்கின்றன. அப்படி வெவ்வேறு இடங்களில் இருக்கும் அறுபடை வீடு முருகன் தலங்களையும் தரிசனம் செய்த பலன் ஒரே ஆலயத்தில் கிடைக்குமா என்பது சிலர் மனதில் இருக்கும் கேள்வி, சிலரின் எண்ணத்தில் உதித்த சிந்தனை என்று சொல்லலாம். அதற்கான விடையை பக்தர்களின் அனுபவம் வாயிலாக சொல்ல வேண்டும் என்றால் அது thamatakodi ஸ்ரீ subramanya swamy திருக்கோயில் என்று குறிப்பிட்டு சொல்லலாம். என்ன, இப்படி ஒரு முருகன் கோயிலா? எங்கே இருக்கிறது? என்ன சிறப்பு? இந்த கோயிலை பற்றி சிலர் கேள்விப்பட்டிருக்கலாம், ஆனால் பலருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அதனால் மனம் தேடும் ஆலயம் நிகழ்ச்சியின் வாயிலாக இப்போது இந்த thamatakodi ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமியை பற்றி தெரிந்து கொள்ள வாருங்கள். தம்டக்கோடி திருமலைக்கு செல்வோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சுப்பனை பற்றி சொல்வதற்கு முன்னால் அப்பனை பற்றி சொல்லாமல் இருக்க முடியுமா? உலகாலும் ஈஸ்வரன் அமைதியாய், ஜோதி வடிவாய், மலையுருவாய், தியானேஸ்வரனாய் கோயில் கொண்டு அருள் பாலிக்கும் தலம் திருவண்ணாமலை. எங்கெங்கோ இறைவனை தேடி அலைந்து திரிந்த அடியார்களை தன் வசம் ஈர்த்து இறைவன் இருப்பை உணரச் செய்து அவர்களை ஞானிகளாகவும் மகான்களாகவும் மாற்றி முக்தி அளித்து தனக்குள் ஐக்கியப்படுத்திக் கொண்ட பெரும் மகத்தான ஆன்மீக பூமி இந்த திருவண்ணாமலை. இப்பகுதியில் விஜயநகர மன்னன் நன்னன் ஆண்ட ஆரணி வட்டத்தில் கண்ணமங்கலம் ஊராட்சிக்கு மேற்கே ஆறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு சிறு கிராமமே விநாயகபுரம். இன்னும் சரியாக சொல்லப்போனால் காட்டுக்காநல்லூர் மதுராரெட்டிப்பாளையம் அடுத்த விநாயகபுரத்தில்தான் நாம் தேடி வந்த தம்டக்கோடி திருமலை அமைந்திருக்கிறது. திருவண்ணாமலையிலிருந்து அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் பயணம். இந்த பகுதியை சுற்றி படைவீடு ரேணுகாதேவி அம்மன் கோயில், புத்திரகாமேஸ்வரர் கோயில், ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம பெருமாள் கோயில், ஸ்ரீ சிங்கப்பெருமாள் கோயில், வேலூர் ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரர் கோயில் என பல கோயில்கள் இருக்கின்றன. சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தேவசேனா சமேதராக தம்டக்கோடி திருமலை மீதும் கோயில் கொண்டு அருள் பாலிக்கிறார். தொன்மையும் சிறப்பும் மகிமையும் கொண்ட இத்தலத்தில் காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். நம் கஷ்டங்களை கவலைகளை கந்தன் போக்குவான் என்ற நம்பிக்கையுடன் நல்லதே நடக்கும். கந்தன் இருக்க கவலை எதற்கு? இதோ கோயிலுக்கு வந்துவிட்டோம். கீழிருந்து மேலே மலைக்கு செல்ல படிக்கட்டுகள் இருக்கின்றன. வாகனங்கள் செல்ல தனியே மலைப்பாதையும் அமைக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக மலை ஏறுதல் உடலுக்கு நல்ல பயிற்சி. உடல் உறுப்புகளின் இயக்கம் சீராகும். அதனால் முருகப்பெருமானை மனதில் நினைத்து மலை ஏறுவோம். ஆறுமுகனை வழிபடுவோர்க்கு வாழ்வில் எந்நாளும் ஏறுமுகம்தான். படியேறிக் கொண்டிருக்கிறோம். எத்தனை படிகள் தெரியுமா? முன்னூற்று முப்பத்து மூன்று படிகள். தம்டக்கோடி மலைமுருகன் எப்படி இருப்பார்? மனதில் இந்த எண்ணம் ஓடிக்கொண்டிருக்கும் தானே? அவரை தரிசிப்பதற்கு முன் கோயிலில் என்னென்ன இருக்கிறது, இக்கோயிலுக்கு என்ன சிறப்பு என்று தெரிந்து கொள்வோம். முருகப்பெருமான் அவதரித்த கதை உங்களுக்கு தெரியும் தானே? சரவண பொய்கையில் முருகனை குழந்தையாக கண்டெடுத்த கார்த்திகை பெண்களான நிதர்த்தனி, அபரகேந்தி, வரதயேந்தி, மேகேந்தி, அம்பா, துலா ஆகிய ஆறு பேருக்கும் இங்கே திருக்கோயிலை சுற்றி அருகோண நட்சத்திர வடிவில் சந்நிதிகள் அமையப் பெற்றுள்ளது இத்தலத்தின் தனிச்சிறப்பு. அவர்கள் அனைவரும் சுப்பிரமணிய சுவாமியை பார்த்தபடி வீற்றிருக்கின்றனர். பிரகாரத்தை சுற்றி வலம் வரும்போது நாம் அவர்களை தரிசிக்கலாம். பிரகாரத்தில் சூரிய சந்திர பகவானுக்கு சிறிதளவில் தனி சன்னதிகள் அமைக்கப்பட்டுள்ளன. சிவபெருமானின் வலக்கண்ணாகவும் இடக்கண்ணாகவும் இருப்பவர்கள் சூரியனும் சந்திரனும். உலக இயக்கத்திற்கு இவர்கள்தான் ஆதாரம். பகலும் இரவும் இவர்களால்தான். அதனால் இவர்களையும் வழிபட வேண்டும். ஈசான்ய மூலையில் நவக்கிரக சன்னதி. இங்கேயும் சிறப்பு இருக்கிறது. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, ராகு, கேது என நவக்கிரக மூர்த்திகளின் திருவுருவச் சிலைகள் அவரவர்களுக்குரிய இரத்தின கற்களால் உருவாக்கப்பட்டுள்ளனர். கர்நாடகாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட விலையுயரிய கற்களால் இச்சிலைகள் செய்யப்பட்டதாம். வேலுண்டு பயமில்லை, மயிலுண்டு வினையில்லை என்று சொல்வது போல முருகப்பெருமானின் வாகனமான மயில்களுக்கு இங்கே தனி இடம் ஒதுக்கப்பட்டு கூண்டு அமைத்து பராமரிக்கப்பட்டு வருகிறது.
தீபம் ஏற்றுவதற்கென தனி இடம், விளக்கு மேடை. கோயிலுக்கு வரும் பக்தர்கள் இங்கே அகல் விளக்குகளில் நெய், எண்ணெய் தீபம் ஏற்றி பிரார்த்தனை செய்கின்றனர். தீபமங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, தேவகுஞ்சரி பாகா நமோ நம அருள் தாராய். திருப்புகழில் அருணகிரிநாதர் முருகனை நினைத்து பாடியதை நாமும் இவ்வேளையில் பாடுவோம். வெளிப்பிரகாரத்தில் நின்று பார்த்தால் சன்னதி முன் மண்டபம் மேலே அறுபடை முருகன் கோயில்களின் அமைப்பை, சுவாமிகளின் தோற்றத்தை சுதை சிற்பங்களாக வடித்துள்ளதை காணலாம். அவற்றையெல்லாம் பார்த்து ரசித்துவிட்டு இனி உள்ளே மூலஸ்தானம் நோக்கி செல்கிறோம். மூலஸ்தானத்தை சுற்றி கன்னிமூலையில் கணபதி, அடுத்து கண்ணாடி அறையில் உற்சவர் மூர்த்திகள், ஆறுமுக சுவாமி, சிவலிங்கம், தட்சிணாமூர்த்தி, துர்கை, மகாலட்சுமி ஆகியோருக்கும் உள்பிரகாரத்தில் சந்நிதி அமைக்கப்பட்டுள்ளது. உட்பிரகாரத்தில் கண்களை கவரும் வண்ண ஓவியங்கள். அவை அனைத்தும் முருகப்பெருமானின் அவதார நிகழ்வுகளை பிரதிபலிக்கின்றன. சற்று நிமிர்ந்து மேலே பார்த்தால் எந்த பக்கத்திலிருந்து பார்த்தாலும் நம்மை பார்ப்பது போலவே இருக்கும் யானை ஓவியம் நம் கண்ணை ஈர்க்கிறது. ஆதியில் முருகப்பெருமானின் வாகனம் யானை. அதனால் அவருக்கு கஜவாகனன் என்ற பெயரும் உண்டு. இதோ முருகப்பெருமானை தரிசிக்க மூலஸ்தானம் நோக்கி செல்கிறோம். துவாரபாலகர்கள் காவல் காக்க முருகர் சன்னதிக்கு வலப்புறம் வள்ளி, இடப்புறம் தெய்வானை என இரு தேவியர்கள் வீற்றிருக்க உள்ளே நடுநாயகமாக subramanya swamy வீற்றிருக்கிறார். முருகன் என்றாலே அழகுதானே, அழகன் என்றால் முருகன் தானே. எதனை வேண்டி போகலாம் என்று நினைத்தோமோ அது மறந்துவிட்டது. முருகனை பார்த்து விட்டோம், போதும், இதற்கு மேல் என்ன வேண்டும் என்று மனம் மாறிவிட்டது. இந்த மாற்றத்தையும் நடத்துவது முருகன்தான். ஸ்ரீ சக்திதரன், ஸ்ரீ பாலசுவாமி, ஸ்ரீ கந்தன், ஸ்ரீ கஜவாகனன், ஸ்ரீ சரவணபவன், ஸ்ரீ தேவசேனன், ஸ்ரீ சுப்பிரமணியன், ஸ்ரீ கார்த்திகேயன், ஸ்ரீ குமரன், ஸ்ரீ சண்முகம், ஸ்ரீ தாரகாரி, ஸ்ரீ வள்ளி கல்யாண சுந்தரம், ஸ்ரீ சேனானியன், ஸ்ரீ பிரம்மசாஸ்தா, ஸ்ரீ கிரௌஞ்சதாரன், ஸ்ரீ சிகிவாகனன் என முருகப்பெருமானுக்கு பதினாறு வடிவங்கள் இருக்கின்றன. இந்த பதினாறு பெயர்களையும் சொல்லி மங்களவாரமான செவ்வாய்க்கிழமைகளில் thamatakodi திருமலை ஸ்ரீ subramanya swamy திருக்கோயிலில் பதினாறு வெற்றிலை பாக்கு, பதினாறு ஒரு ரூபாய் நாணயங்கள் வைத்து பூஜை செய்து அவருடைய ஆறுமுகத்திற்கு ஆறு நெய் தீபம் ஏற்றி சுவாமியை வணங்கினால் புத்திர பாக்கியம், திருமணத்தடை நீங்குதல், கடன் தொல்லை நீங்குதல், தீராத நோய் நீங்குதல், கணவன் மனைவி ஒற்றுமை மற்றும் மன அமைதி கிடைக்கும் என்று பக்தர்கள் சொல்கிறார்கள். திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணிகை, பழமுதிர்ச்சோலை ஆகிய அறுபடை திருத்தலங்களுக்கு சென்று தரிசித்து வந்த ஆத்ம திருப்தி இத்தலத்தில் தரிசிக்கும் போது உள்ளது என்றும் சொல்கிறார்கள். அதற்கு காரணம் ஸ்ரீ சரவணபவ என்ற ஷட்கோண பீடத்தில் கருவறையில் முருகன் காட்சியளிப்பதே என்கிறார்கள். மேலும் முருகப்பெருமான் இத்தலத்தில் சுயம்பு கடம்பனாக உள்ளார். அதனால் இத்தலத்தின் தலவிருட்சம் கடம்ப மரம். கடம்ப மரத்தையும் பக்தர்கள் சுற்றி வந்து வழிபடுகிறார்கள்.
இக்கோயிலில் இன்னொரு சிறப்பும் இருக்கிறது. அதுதான் தங்கத்தேர். நேர்த்தியான வேலைப்பாடும் கலைத்திறனும் கொண்ட இந்த தேர் இருபது அடி உயரம் கொண்டது. இன்னொரு விஷயம், இந்த தம்டகோடி மலைத்தேர் தமிழகத்தில் அதிக உயரம் கொண்ட தங்கத்தேர் என சொல்கிறார்கள். செப்பினால் செய்து தங்கமுலாம் பூசப்பட்ட இந்த தங்கத்தேரில் முருகன் பவனி வரும் அழகை காண்பது ரம்யமானது. முக்கிய நாட்களில் தங்கத்தேர் பவனி நடைபெறுகிறது. தங்கத்தேர் புறப்பாடு கட்டணமும் விதிக்கப்பட்டிருக்கிறது. பக்தர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம். மாத கிருத்திகை, சஷ்டி, ஆங்கில வருடப் பிறப்பு, தமிழ் வருடப் பிறப்பு, பூசம், வைகாசி விசாகம், கந்தசஷ்டி பெருவிழா, திருக்கல்யாணம், கார்த்திகை தீபத் திருவிழா இவையெல்லாம் இத்தலத்தில் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. மேலும் சுவாமிக்கு அர்ச்சனை, அபிஷேகம் ஆகியவற்றிற்கு கட்டணம் வசூலிக்கப்படுவதில்லையாம். தினசரி பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்படுகிறது. அர்ச்சகர்களுக்கு வைக்கும் காணிக்கையும் முருகப்பெருமானுக்கே அர்ப்பணிக்கப்படுகிறது. தன்னார்வலர்களை கொண்டே ஆலயமும் பராமரிக்கப்பட்டு வருகிறது. மலைமேல் இருக்கும் ஆலயங்களுக்கு எப்போதும் முக்கியத்துவம் உண்டு. கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, கந்தர் அந்தாதி, திருப்புகழ் என நமக்கு என்னவெல்லாம் படிக்க விருப்பமாக இருக்கிறதோ அவை அனைத்தையும் முருகப்பெருமானை நினைத்து படித்து பரிபூரண அருள் பெறுவோமாக.